සමාධි බෞද්ධ මධ්‍යස්ථානාධිපති ශ්‍රී ලංකා රාමජ මහනිකායේ වෙනුවෙන් මීරිගම මිනිඔළුව විද්‍යාවාසී මහ
ஹோமாகம கிரிவத்துடுவு பகுதியில் நோய்வாய்ப்பட்ட தேரர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான மத்திய நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
We have witnessed the arrival of His Excellency, the President of the Democratic Socialist Republic of Sri Lanka.
එදා.
එක තර්කයක් ඉදිරිපත් වෙලා තියෙනවා දැන් ආණ්ඩුවයි ආගමුයි වෙන් කරන්න ඕන කියලා. ආණ්ඩුවයි බුද්ධ ආගමයි වෙන් කරන්න උවමනයි.
இப்போது அரசாங்கத்தையும் மதத்தினையும் பிரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு புதிய வாதம் உருவாகியுள்ளது.
මම හිතුවා ඒ ගැන නීතිමය සඳහන් කරන්න.
அரசாங்கத்தையும் பௌத்த மதத்தையும் வேறாக்க வேண்டும் என கூறுகின்றனர்.
පළවෙනිවම අපේ රටේ හැම එක්කෙනාටම තමන් කැමති ආගමක් අදහන්න අයිතිය තියෙනවා.
முதலாவது, எமது நாட்டிலுள்ள எந்தவொரு பிரஜைகளுக்கும் தாம் விரும்புகின்ற மதத்தினை பின்பற்றுவதற்கான உரிமை உள்ளது.
ඒ වගේම ආගමක් අදහන්න නැතුව ඉන්නත් අයිතිය තියෙනවා.
அதேபோன்று எந்தவொரு மதத்தினையும் பின்பற்றாமல் இருப்பதற்கும் உரிமை உள்ளது.
ඊට අමතරව අපේ ව්‍යවස්ථාවේ තව වගන්තියක් තියෙනවා.
அதற்கு மேலதிகமாக எமது அரசியலமைப்பில் எந்தவொரு அரசாங்கமும் பௌத்த சமயத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கின்ற மற்றொரு விடயமும் சரத்தில் உள்ளது.
ඕනෑම රජයක් විශේෂයෙන්ම බුද්ධ ආගමට ප්‍රමුඛ ස්ථානය දිය යුතුයි කියලා. දැන් මේ ප්‍රමුඛ ස්ථානය දෙන එක ආණ්ඩුවට විතරක් නෙවෙයි රාජ්‍යයට කරන්න තියෙනවා.
இந்த முன்னுரிமை வழங்கும் விடயம் அரசாங்கத்திற்கு மாத்திரமல்ல, அரசுக்கும் செய்ய வேண்டியுள்ளது.
එහෙනම් මේ රටේ රාජ්‍යයට අයිති පාලනයට අයිති අංශ තුනක් තියෙනවා.
அப்படியென்றால் அரசுக்கு நிர்வாகத்துக்குரிய மூன்று விடயங்கள் உள்ளன. முதலாவது ஜனாதிபதி தலைமையிலான நிறைவேற்று அதிகாரம், இரண்டாவதாக சபாநாயகர் தலைமையிலான பாராளுமன்றம், மூன்றாவது பிரதம நீதியரசரின் தலைமையிலான நீதிமன்றம்.
එකක් තමයි විධායකය, ප්‍රධානත්වය. අනිත් එක තමයි පාර්ලිමේන්තුව, කතානායකතුමාගේ ප්‍රධානත්වය.
இந்த மூன்று நிறுவனங்களும் அதற்கான ஆதரவினை வழங்குவதற்கான கடமையுள்ள நிறுவனங்களாகும்.
අධිකරණය තියෙනවා අග්‍රවිනිශ්චයකාරතුමා ප්‍රධානත්වය. මේ ආයතන තුනම මේ සහයෝගය දෙන්න උවමනයි.
இதற்கு ஆதரவு வழங்காமை உண்மையில் அரசியலமைப்புக்கு எதிரான விடயமாகும்.
මේ සහයෝගය නොදී ඉන්න එක ඇත්ත වශයෙන්ම ව්‍යවස්ථාවට විරුද්ධයි.
உறுப்பினர்களாக அரசியலமைப்பினை நிறைவேற்ற நாம் பதவி பிரமாணம் செய்துள்ளோம். அப்படியென்றால் நாம் அந்த அரசியலமைப்பை நிறைவேற்ற முன்வர வேண்டும்.
මන්ත්‍රීවරු හැටියට අපි අද ව්‍යවස්ථාව අනුගමනය කරන්නට දිවුරුම් දීලා තියෙනවා.
இந்த நாட்டில் யுத்தம் ஒன்று இருந்த சந்தர்ப்பத்திலும் அதனை நீக்குமாறு பிரதான கோரிக்கையாக முன்வைக்கப்படவில்லை.
එහෙනම් අපි හැම එක්කෙනාම මේ ව්‍යවස්ථාව අනුගමනය කරන්න තියෙනවා.
அது தொடர்பில் கலந்துரையாடவும் இல்லை. எமது அரசியலமைப்பில் மூன்று விடயங்கள் உள்ளன.
කිසි විටක මේ රටේ යුද්ධ තිබුණත් ඉවත් කරන්න කියලා ප්‍රධාන ඉල්ලීමක් තිබුණේ නැහැ.
முதலாவது மக்களுரிமை, இரண்டாவது பௌத்தத்திற்கு முன்னுரிமை அளித்தல், மூன்றாவது நாட்டினை பிரிக்க முடியாது.
ගැන සාකච්ඡා කළෙත් නෑ.
இதனை முன்வைத்தே நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
අපේ ව්‍යවස්ථාවේ ප්‍රධාන කාරණා තුනක් තියෙනවා. එකක් ජනතා පරාධිකාරිය, එකක් බුද්ධ ආගමට ප්‍රමුඛ ස්ථානය දෙන එක, තුන්වෙනි එක රට බෙදන්න බෑ.
இதற்கு எதிராக பேசினால் அதுவே அரசியலமைப்பை மீறும் செயற்பாடாகும்.
භෞමික අඛණ්ඩතාවය. ඉතින් මේ පදනම් කරගෙන තමයි අපි ඉදිරියට යන්න තියෙන්නේ. ඉතින් මේ එකකට හරි විරුද්ධව කතා කරොත් අන්න එහෙනම් ඒක ව්‍යවස්ථාව උල්ලංඝනය කිරීම.